அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிக மகிழ்ச்சியான காணொளியோடு உங்களை சந்திக்கிறேன். காரணம் என்ன அப்படின்றது நீங்கள் எல்லாருமே அறிந்த ஒரு செய்தி தான். இந்தியா கூட்டணியினுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றியாக தான் இதை நம்ம பார்க்குறோம். நீங்கள் நினைக்கலாம், இன்னும் தேர்தல் முடிவுகளே முழுவதுமாக வரலை, நிறைய இடங்களில் நமக்கு இழுபறிகள் இருக்கிறது, பின்னடைவுகள் இருக்கிறது. இதெல்லாம் தாண்டி கூட இந்தியா கூட்டணியினுடைய வெற்றி அப்படின்ற வார்த்தையை அவங்க பயன்படுத்துகிறாங்களேன்னு சொல்லி இரண்டு விதத்தில் இது உண்மையாகவே நாம் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு சூழல், ஒரு வெற்றி தான். காரணம் என்னன்னு கேட்டால், rahulgandhi அவர்களுடைய நடை ஒரு 4000 கிலோமீட்டர் மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தோடு இந்த முறை நீங்களா நாங்களான்னு சண்டை செஞ்சு பார்ப்போம், நீங்களா நாங்களான்றது bjp யா அல்லது congress ஆ என்பதல்ல, ஜனநாயகமா அல்லது சர்வாதிகாரமா என்பதை நம்ம சண்டை செய்து பார்த்துடுவோம்னு சொல்லி அவர் கால் நடுங்க நடந்த அந்த 4000 கிலோமீட்டர் நடை, மக்களை சந்தித்த அந்த சந்திப்புகள் இன்றைக்கு வட இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் எதிரொலிக்க தோன்றி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எத்தனையோ பேரங்கள் பேசப்பட்ட போதும் சரி, எத்தனையோ நெருக்கடிகள் வந்த போதும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நாங்கள் இந்தியா கூட்டணியை வெற்றி பெற செய்வோம். இந்த இந்தியா கூட்டணியை வலிமை சேர்ப்பதற்காக, வலு சேர்ப்பதற்காக எப்போதும் தமிழ்நாடு congress ஓடு கைகோர்த்து நிற்கும், rahulgandhiயோடு நிற்கும் என்பதை உரக்கச் சொல்லி இன்றைக்கு இவ்வளவு பெரிய ஒரு வெற்றியை நாம் சாத்தியப்படுத்தி இருக்கிறோம். ஏன் திரும்ப திரும்ப வெற்றின்னு சொல்றேன்னா, ரெண்டாவது செய்தி, காலையில் எனக்கு என்ன மகிழ்ச்சி இருக்கோ அதே மகிழ்ச்சி இந்த காணொலியை பார்க்கக்கூடிய உங்க எல்லாருக்குமே இருந்திருக்கும். ஒரு முதல் சுற்று, இரண்டாம் சுற்று, மூன்றாவது சுற்றுகளில் மோடி பின்னடைவை சந்திக்கிறார் என்ற செய்தியை நம்ம பார்த்தோம். மோடி வெற்றி பெறலாம், மோடி அதிக வாக்கு வித்தியாசத்தில் கூட வெற்றி பெறலாம், ஆனா அது செய்தி கிடையாது. எவ்வளவு பெரிய சர்வாதிகாரியாக இருந்தாலும் சரி, மக்கள் முன்னால் மண்டியிட்டு தான் ஆகணும் அப்படின்றத அந்த குறைந்த நேரங்களில் வந்த அந்த செய்தி பின்னடைவு அப்படின்றது ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய மக்களுக்கும் அது மிகப்பெரிய ஒரு செய்தியாக தான் இருந்தது. அதுவும் அந்த பின்னடைவு நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? நீ எவ்வளவு மதவாதத்தை பற்றி பேசினாலும் சரி, மதத்தை வைத்து அரசியல் பண்ணலாம்னு நினைச்சாலும் சரி, இறுதியில் தீர்ப்பு எழுத இருக்கக்கூடியவர்கள் மக்கள்தான். இன்னும் நமக்கு என்ன மகிழ்ச்சின்னு கேட்டா, மோடி என்ற ஒரு பிம்பத்தை, மோடியை யாராலையும் அசைக்க முடியாது, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் மோடிக்கு எதிரிகளே கிடையாது, நீங்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, எதிர்கட்சிகளே இல்லாத ஒரு ஆட்சி வந்து மோடி அமைக்க இருக்காரு. அதுவும் மோடி பெற்றிருக்கக்கூடிய பெரும்பான்மை அப்படின்றது மிருக பலம் அப்படின்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினாங்க. 2014, 2019 எல்லாத்துலயும் என்ன சொன்னாங்கன்னா, மோடி என்ற இந்த நபரை வீழ்த்துவதற்கு யாருமே கிடையாது, வீழ்த்துவதற்கு யாரும் இல்லையா இருக்காங்களான்ற செய்தியை தாண்டி மோடியை பின்னடைவுக்கு கொண்டு செல்வதற்கு அந்த தொகுதியின் மக்கள் தயாராக இருந்தார்கள் அப்படின்றது எவ்வளவு மகிழ்ச்சிகரமான செய்தி. அப்ப மோடிக்கு எதிரான அந்த அலை என்பது மதவாதத்திற்கு எதிரான அலை, மோடிக்கு எதிரான அந்த அலை என்பது சர்வாதிகாரத்திற்கு எதிரான அலை, மோடிக்கு எதிரான அந்த அலை என்பது மக்களை நேசிக்கக்கூடிய நமக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தி. ரெண்டாவது பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த ராமரை நம்பி நம்ம ஓட்டு வாங்கிடலாம்னு நினைச்சாங்களோ ராமர் இன்றைக்கு bjpயை கைவிட்டுட்டாரு. நீங்க நினைக்கலாம், காஷ்மீராக இருக்கட்டும், காஷ்மீருக்கு தனி அந்தஸ்து இருந்ததை ரத்து செய்ததாக இருக்கட்டும், இல்லை இவர்கள் சொல்லக்கூடிய யூனிஃபார்ம் சிவில் கோட், இது எல்லாமே RSSனுடைய அஜெண்டாவில் ஒன்றா இருந்தது. ஆனால் இந்த ராமர் கோவில் அப்படின்றது திட்டமிட்டு அவர்களுடைய வெற்றிக்காக மட்டுமல்லாமல் ஒரு கொள்கை முடிவாகவே மசூதியை இடிக்கணும், மதவாத கலவரத்தை தூண்டணும், மதத்தை வைத்து மக்களை பிரிக்கணும், அதன் மூலமாக நாம் ஆட்சியை அடைய வேண்டும் என்ற மிகப்பெரிய கெட்ட தீய கொடுமையான எண்ணத்தின் மீது கட்டி எழுப்பப்பட்டதுதான் அந்த ராமர் கோவில். இதை காரணமா வச்சு இதை காட்டி நம்ம ஓட்டு வாங்கிடலாம்னு நினைச்ச அயோத்தியும் உத்தரப்பிரதேசமும் இன்றைக்கு bjpக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுத்திருக்குன்னு சொன்னா மக்கள் மீது நமக்கு நம்பிக்கை கூடுகிறது. மக்கள் மீது இருக்கக்கூடிய இந்த நம்பிக்கை ஒருபோதும் நமக்கு போகாம இன்னும் போராடுவதற்கான, தேர்தல் முடிவுகள் எப்படி வந்தாலும் சரி இன்னும் சண்டை செய்வதற்கான ஒரு மிகப்பெரிய தெம்பை நமக்கு கொடுத்திருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நம்ம எதிர்பார்த்ததுதான். எல்லா தொகுதிகளிலுமே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி, இந்தியா கூட்டணி கட்சிகள் எல்லா இடத்துலையும் முன்னிலையில் இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ஒரு 2 தொகுதிகளில் கொஞ்சம் வாக்கு வித்தியாசங்கள் வருகிறது. இன்னும் நேரம் இருக்கிறது. அதுவும் நிச்சயமாக திமுகவுக்கான, இந்தியா கூட்டணிக்கான, ஜனநாயகத்தை நம்பக்கூடியவர்களுக்கான, முற்போக்காளர்களுக்கான வெற்றியாக தான் இருக்கும். இதுல நமக்கு ஃபன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் வந்து ரொம்ப பேசினாரு, நான் வந்து எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி அமைக்க போறேன்னு பாருங்க, நாங்கள் வந்த பிறகு மோடியின் கையில் இந்த வெற்றியை கொடுப்போம், சும்மா இருந்திருந்தாவது கோயம்புத்தூர் மக்கள் ஏதாவது பரிதாபப்பட்டிருப்பாங்க. 7-8 முறை தமிழ்நாட்டுக்கு பிரதமரை கூட்டிட்டு வந்து ஃபோக்கஸ் காட்டி மேடையில் எழுந்துச்சு ஓடுறது என்ன, வந்து உட்கார்றது என்ன, அப்படியே கண்ணீர் ததும்ப பேசுறது என்ன, வாய் பேசுறது என்ன, எல்லாவற்றிற்கும் சேர்த்து கோவை மக்கள் இன்றைக்கு பாடம் புகட்டி இருக்கிறார்கள். ஒருத்தர் IPS பதவியை விட்டுட்டு வந்தார் இவங்களை நம்பி, bjp நம்பி, மோடியை நம்பி. இன்னொரு அம்மா நம்ம அக்கா தான் ஆளுநர் பதவியை விட்டுட்டு வந்தாங்க. இன்னொருத்தர் ஒன்றிய அமைச்சர் பதவியை விட்டுட்டு வந்தார். இன்னொரு அக்கா congress ல இருந்த எம்எல்ஏ பதவியோடு நாகரிகமாக இருந்தவங்க அந்த அம்மா விட்டுட்டு வந்துச்சு. அவங்களுக்கு இப்போ ஒன்றுமே கிடையாது, எலெக்ஷன்லேயே நிற்க வைக்கல. இந்த தேர்தலில் நின்ன 3 பேருக்கும் அட்ரஸ் கூட இல்லாத அளவிற்கான ஒரு தோல்வியை இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்துருக்காங்கன்னா அது நமக்கு கொடுக்கக்கூடிய தெம்பு இருக்குல்ல. ஆன்மீகத்தை வேறாக, இங்க இருக்கக்கூடிய பகுத்தறிவை வேறாக பார்க்கக்கூடிய மக்கள் இங்க இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய சுயமரியாதையும் சமூக நீதியும் சமத்துவ சிந்தனைகளும் எப்போதும் தமிழ்நாட்டில் பாதுகாக்கப்படும்.
நீ யாரை சொல்லி ஓட்டு கேட்டாலும் சரி, ராமரை சொன்னாலும் சரி, விவேகானந்தரை சொன்னாலும் சரி, நீ யாரை சொல்லி வாக்கு கேட்டாலும் சரி, இங்கு எங்களுடைய சமூக நீதிக்கும் சுயமரியாதைக்கும் தடங்களாக நீ இருக்கன்னு சொன்னா நீ எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, தாமரை ஒருபோதும் மலராது தமிழ்நாட்டில் என்பதை மீண்டும் தமிழ்நாட்டு மக்கள் நிரூபித்திருக்கிறார்கள். இப்படி இத்தனை மகிழ்ச்சியான செய்திகள் நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த தெம்பு என்பது, சண்டை செய்கிறோம் RSSக்கு எதிரான, ஆரியத்துக்கு எதிரான, பார்ப்பனியத்துக்கு எதிரான தொடர்ந்து நடக்க இருக்கக்கூடிய இந்த போரில் அதிகார மையத்தில் இருக்கக்கூடிய அந்த பார்ப்பனியத்தை நாம் அழித்து கட்ட நினைக்கக்கூடிய இந்த சண்டை செய்யக்கூடிய போரில் இது நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதல் தான். சற்று ஆறுதல் என்பதை விட நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வட இந்திய மக்கள் இன்னும் மதவாதத்திற்கு முழுவதுமாக தங்களை ஒப்படைக்கவில்லை என்ற பெரும் நம்பிக்கை நமக்கு போதுமானதாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்தியா வெல்லும், இந்தியா வெல்ல வேண்டும். இந்தியா வெல்வது என்பது ஜனநாயகத்திற்கான வெற்றி. bjp கூட்டம் தோற்பது என்பது சர்வாதிகாரத்திற்கான தோல்வி. ஒருபோதும் சர்வாதிகாரத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மதவாதத்தை இந்திய மண்ணில் நீங்கள் மீண்டும் விதைக்க நினைப்பதற்கு எத்தனை ராமர் கோவில்களை கையில் எடுத்தாலும் மக்கள் உங்களுக்கு இறுதி தீர்ப்பை எழுத தயாராகி விட்டார்கள் என்பதை தான் இதுவரை வந்த செய்திகள் நமக்கு காட்டுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்தியா வெல்லும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.